குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோங்க. குடும்பத்துக்குள்ளே அடுத்தவன் யோசனை வேணாம், சொன்னால் கேளு, இல்லாட்டி கஷ்டப்படுவ. ஆமாங்க, no matter how angry he or she, that is husband and wife, the family matter should not step outside of the house. உனக்கு என்ன தான் உனக்கு மனசில் புருஷனுக்கு மேலே பொண்டாட்டிக்கு பிடிக்காம இருந்தாலும், பொண்டாட்டிக்கு புருஷன் மேலே பிடிக்காம இருந்தாலும், அது யூனிவர்சலுங்க, எல்லா இடத்துலையும் உலகம் பூரா அது இருக்கும். எது இருந்தாலும் அந்த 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 வந்து பை நேச்சர் லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, use to relate such message to the maid. As far as husband is concern, என்ன பண்ணுவான், சட்னி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு when he takes liquor on the first, second, third, like that, he used to weep and expose his grievances. That is the family affairs. நிஜமாக சொல்கிறாங்க, எந்த சூழல்லையும் குடும்ப சமாச்சாரத்தை வந்து மூணாவது ஆள்கிட்ட பேசக்கூடாது. யார்கிட்ட பேசணுன்னா, நீங்கள் இல்லாமல் இருக்கும்போது உங்களை பற்றி உயர்வாக பேசுகிறான் பாருங்க, ஃபாலோ மீ. உங்கள் ஆப்சன்ஸில் அவனை மாதிரி ஆள் கிடையாதுயா, சுத்தமான ஆள்யான்னு சொல்கிறான் பாருங்க, அவங்ககிட்ட நீங்கள் you could relay that to certain extent தாங்க. புரியுதுங்களா? ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு அன்பர் என்ன பண்ணால், கல்யாணம் ஆச்சு. பொதுவாக ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். முடிஞ்ச உடனே ஒய்ஃபுக்கு அவனுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட்டு. அவன் ஏதோ சொல்லின்னு நேராக வந்தான். அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். ஃப்ரெண்டுன்னா is not is just like that. அவங்ககிட்ட வந்து, ஏ ஒரே இம்சியாக இருக்குது, ஆனால் நீ மட்டும் எப்படிடா சந்தோஷமாக இருக்க, அது அந்த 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 சூட்சமத்தை சொல்ல எனக்குன்றான். ஏ வேணாண்டாண்ணா. இல்லை சொல்லு நான் கேட்டுக்கிறேன்றான். வேணும்ன்ட்டு இவன் சொல்லணுன்ட்டு தான் அவன்கிட்ட, சொல்லுப்பா நான் கேட்குறேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நான் 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணின்னு இருக்கேன். ஓஹோ, அதுதான் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறியான்னா. ஆமாம், அதுதான் சூட்சமோ அப்படின்னு ஒன்று. இவன் என்ன பண்ணான், அது ஒரு கல்யாணம் புதுசு, தனியாக போய் யாருக்கும் தெரியாமல் இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிட்டான். இந்த மேட்டர் ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச உடனே கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டான். வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டான். சார், நமக்கு தான் செகண்ட் ஒய்ஃப் இருக்காள், அவன் சொன்ன மாதிரி செகண்ட் ஒய்ஃபுக்கிட்ட போயிட்டு இது பண்ணான். ஏன்யா பொண்டாட்டி கல் மாதிரி உயிரோடு இருக்கும்போதே என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ விட்டு கொடுக்க மாட்டாங்க, நீ என்ன மாதிரி என்னை ஏமாற்றி பண்ணிக்கினே இல்லை, கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லி அவனை அமுச்சிட்டான். இவனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா நம்ம நண்பன் சொன்னானே 2 பொண்டாட்டி கட்டின்னு ஹாப்பியாக இருக்கான்னு சொன்னானே, நமக்கு 2 பொண்டாட்டி வீட்லேயும் சோறு இல்லையே, என்ன பண்ணுறதுன்ட்டு மனசு கஷ்டப்பட்டுட்டு நேராக வந்தாங்க. வரும்போது ஒரு பாழு மண்டபம் இருந்ததுங்க. வேறு வழி இல்லை, இன்றைக்கி இங்கே தான் படுத்துக்கணும், நாளைக்கு ஏதாவது ரிகன்சல் பண்ண முடியுமா பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்தான்னா அங்கே வந்து படுக்கிறது பண்ணான். அங்கே பக்கத்தில் யாரோ ஒருத்தன் படுத்துன்னு இருந்தான். அவங்ககிட்ட போய் எட்டி பார்த்தான்னா அவன் அட்வைஸ் பண்ணான் அவன் ஃப்ரெண்டு, ஏண்டா நீ இங்கே படுத்துன்னு இருக்கியே என்ன? வேறு ஒன்றும் கிடையாது, நான் இங்கே ரொம்ப நாளாக தனியாக படுத்துன்னு இருக்கேன், 2 பொண்டாட்டி என்னை இது பண்ண துரத்தினதால் எனக்கு ஒரு கம்பெனி வேணும் படுத்துக்கிறதுக்கு, என் கூட துணைக்கு, அதனால தான் உனக்கு அப்படி இல்லை அட்வைஸ் பண்ணேன். நான் பாருங்கள், don't trust others, you trust only your wife, don't trust others. அவன் மனசை துடிச்சு போயிட்டான். அடுத்தது யாரோ ஒருத்தன் வந்தாங்க, நீ நம்மள மாதிரி கேசாப்பா, உனக்கு என்ன 2 ஒய்ஃபா அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னா. வேற ஏன் இங்கே வந்த அப்படின்னு கேட்கும்போது எனக்கு 3 ஒய்ஃபுங்கன்னா. இது what I'm saying is this, through this video I am giving a message that whatever be your problem with your wife, you reconcile with her. Okay, I will meet you on next video. Bye bye.